ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்குங்க. நம்ம வீடியோவுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் எப்படிங்க ரொம்ப சிக்கனமாக இருக்கிறது. நிறைய பேர் நம்ம சிக்கனமாக இருப்போம். ஆனால் நிறைய பேர் நம்மளை சொல்லுவாங்க கஞ்சூஸு, ரொம்ப கருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சொல்கிறவங்க எல்லாரும் அங்கேயே தாங்க இருப்பாங்க. சிக்கனமாக இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில் முன்னேறி ரொம்ப ஒரு பெரிய விஷயத்தையும் வந்து அவங்களால சாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையை கொஞ்சம் ஸ்மூத்தாகவும் எடுத்துகிட்டு போக முடியுங்க. ஏன்னா சிறுதுளி பெருவெள்ளம்னு பெரியவங்க சும்மாவாக சொல்லியிருக்காங்க. சின்ன சின்ன சேமிப்பு தான் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை வந்து கையில் கொடுக்கும். சரிங்க, வாங்க நம்ம எப்படி வந்து குடும்ப பெண்கள் சிக்கனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நான் என்னோடய லைஃப்பில் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி அதனால் எனக்கு கிடைச்ச ஒரு பெனிஃபிட்ஸை தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எண்ணி எண்ணி செலவு செய்யணும், அப்போ தாங்க நிம்மதியாக வாழ முடியும். பணத்தை தண்ணி போல் செலவு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் கடனாளியாக தான் வாழ முடியுமே. இது ஒரு பழமொழி கிடையாது, ஒரு ஃப்ளோவில் வந்து எனக்கு தோணுது அதுதான் நான் சொல்லியிருக்கேனே. நம்ம பணத்தை எப்போவுமே செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி அது அவசியமானதா இல்லை அது ஆசைக்காக நம்ம செலவு பண்ணுறோமா அப்படிங்கிறத முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பொருள் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, இது நம்மளோட ஆசைக்காக நம்ம வாங்குறோமான்னு சொல்லிட்டு யோசிக்கணுங்க. சரிங்க, கிச்சனில் எப்படி நம்ம பணத்தை மிச்சப்படுத்தலான்னு பார்க்கலாம். நம்மள எப்போவுமே எல்லாருக்குமே, அதாவது குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது இந்த ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது இந்த பாலாடையில். இந்த பன்னீர் வந்து எப்படி வந்து நம்ம வந்து வீட்டிலே செய்யலாம். அதாவது இவ்வளோ பன்னீர் வந்து நான் ரெண்டு லிட்டர் பாலில் வந்து இவ்வளோ பன்னீர் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நானூறு கிராம் கிடச்சிருக்கும். இதே நம்ம கடையில் வாங்கியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு முந்நூறுரூவாலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கண்டிப்பாக செலவாகியிருக்கும். அதே வந்து எனக்கு வந்து எங்கள் ஊரில் முப்பத்தஞ்சு ரூபா தான் லிட்ரு பால். நான் வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபாய்க்கு பால் வாங்கினேன். அதில் வந்து பாலாடை, அதாவது பன்னீர் போட்டுட்டு அதில் வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பன்னீர் கிரேவி செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாத குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ப்ரோட்டீனாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது கூட. நம்ம வந்து கடையில் வாங்கினோம் அப்படின்னா அவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதுக்கு கொஞ்சம் மெனக்கட்டு நம்ம நைட்டில் வந்து இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம வந்து அதை கட் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கிரேவிக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க தான் கிச்சனில் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட எங்கள் அம்மா வந்து இந்த எங்கள் வீட்டில் வந்து தங்கி தங்கினதே கிடையாது, அதுதான் சொல்ல முடியுமே. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து தங்கியிருக்காங்க. எனக்கு கல்யாணம் ஆகிட்டு பதினெட்டு வருஷம் ஆகுதுங்க. பதினெட்டு வருஷம் கழித்து இப்போ தான் எங்கள் வீட்டில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதனால ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருந்தோம். அதெல்லாம் முன்னாடியே நான் வ்ளாகில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதனால ஒரு ஒன் மந்த்துக்கு நம்ம வீட்டிலே வச்சு நல்லா பார்த்து சரி பண்ணி அதுக்கப்புறம் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தான் வந்து அப்பா வந்து பார்த்துக்குறோம். அம்மா வந்து அப்பப்போ ஊருக்கு போயிட்டு வருவாங்க. அது வந்து என்ன இருந்தாலும் நமக்கு வந்து நம்ம பேரண்ட்ஸ் கூட இருக்கிறது அது ஒரு அலாதியான சந்தோஷந்தாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது செய்யுங்கம்மா அது செய்யுங்கம்மான்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. நமக்கு அதுவே ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் விமனாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வேலையிலேருந்து வரப்போ அட்லீஸ்ட் ஒரு சுடு தண்ணியாச்சும் வச்சு கொடுக்க ஆள் இருக்காதான்னு சொல்லிட்டு ஏங்கியிருப்பேன். நிறைய நாள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா வந்தேன் அப்படின்னா உடனே காஃபி போட்டு கொடுக்கறது, என்னம்மா தலை வலிக்குதா, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுமா, நைட்டு ஏதாச்சும் செய்யலாம், நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த மாதிரி சப்போர்ட்டுக்கு வந்து என் அம்மாவை தவிர வேறு யாருமே நம்மளை புரிஞ்சிக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரியான சின்ன சின்ன சந்தோஷங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எனக்கு கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழித்து என்னோடய லைஃப்பில் எங்கள் அப்பா அம்மா கூட இப்போ தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது தொடர்ந்து இவ்வளோ நாள் வந்து இருக்க முடிஞ்சிருக்கு. ஏன்னா மேனே மேரேஜுக்கு அப்புறம் நமக்கான கமிட்மெண்ட்ஸ் அதிகமாகிடுது. குழந்தைங்க, மாமியார், வீடு, வேலைன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அப்பா அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே டைம் இருக்காது. அப்படியே போனாலும் ஒரு நாள் கூட நம்ம நைட்டு தங்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இப்போ வந்து அவங்க என் கூடவே வந்து இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அதுதான் சொல்ல முடியுமே. எனக்கு கிடைச்ச இது வாய்ப்பை வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டு அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. வேலைக்கு போயிட்டு வந்தாலும் கூட அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே பார்த்து பார்த்து செய்யணும் அப்படிங்கிறது தாங்க என்னோ என்னோடய ஆசை. ஏன்னா நம்ம சின்ன குழந்தையா இருக்கிறப்ப நம்மள எப்படியெல்லாம் வளர்த்துருப்பாங்க, நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறப்ப அவங்கள நாம் வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப நாளாக இருந்தது. வாங்கம்மா வந்து ஒரு வாரம் இருங்கன்னு சொல்லுவேன். ஆனால் எங்கம்மா வேலை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே செஞ்சுட்டேன். ஏன்னா அப்பாவுக்கு வந்து கரெக்டாக வந்து எல்லாமே டயட் ஃபுட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடிச்சிட்டு காரக்குழம்பு வச்சுட்டு, அதுக்கப்புறம் ரசம். காலையில் வந்து டிஃபன் வந்து ரெகுலராக இட்லி தான் கொடுத்துட்ருந்தேன், இடியாப்பம் அது போல். இன்றைக்கி வந்து ஒரு சேஞ்சுக்கு வந்து பூரி பண்ணலான்னு சொல்லிட்டு பூரி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் பண்ணி, உருளைக்கிழங்கு பண்ணல, பன்னீர் கிரேவி பண்ணியாச்சு. காரக்குழம்பு வச்சுட்டு வச்சுட்டேன். என்ன காரக்குழம்புன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்புங்க. இதெல்லாம் தான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜையை முடிச்சுட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியது தான். என்னோடய கதையெல்லாம் சொல்லி உங்களை ரொம்பவே போர் அடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அப்படியே நம்ம விலாக் கண்டினியூ பண்ணுவோம். அடுத்து எப்படி வந்து நம்மளோட கிச்சனில் வந்து நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கிராசரி ஐட்டம் தாங்க. நம்ம எப்போவுமே கிராசரி ஐட்டம் வாங்கினோம் அப்படின்னா ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் போவோம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு மாலுக்கு போயிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் பார்த்த உடனே எடுத்து எடுத்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பேஸ்கெட்டை ஃபுல்லாக நிரப்பிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து செலவு பண்ணிட்டு வந்துடுவோம். அதாவது நாம் நினச்சிட்டு போவோம் இத்தனை ரூபாய்க்குள்ளே முடிச்சிடணும், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் மளிகை சாமான் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிகமாக தான் ஆகுங்க. அதனால் பெரும்பாலும் நான் வந்து கிராசரி ஐட்டம் வாங்குகிறேன் அப்படின்னா அதை ஹோல்சேல் கடையில் வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே அதிகமாக பணம் வந்து மிச்சப்படுத்தலாம். ஏன்னா தேவையான பொருட்கள் மட்டும்தான் வாங்குவோமே. ஏன்னா ஆசைக்காக கண்டிப்பாக எந்த பொருளையும் வாங்க மாட்டோம், நம்மளோட தேவைக்காக மட்டும்தான் வாங்குவோமே. அதே போல் கோதுமை, கேழ்வரகு, சோளம் இந்த மாதிரியான ஐட்டம் எல்லாமே மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு நாலு கிலோ மூணு கிலோ வாங்கி நல்லா வந்து கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கோதுமை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த மாதிரி வாங்கி அரைக்கிறப்ப ரொம்ப வந்து குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி கேழ்வரகு, சோளம் இதெல்லாம் கூட. அதே போல் ஆயில் ஐட்டம்ங்க, நம்ம கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது எல்லாமே வாங்குவோம். இந்த மாதிரி வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம வந்து வேர்க்கடலையை வந்து வாங்கி அதை வந்து காய வச்சு அதை வந்து நம்ம வந்து செக்கில் கொடுத்து ஆட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவான்டிட்டியும் அதிகமாக வரும், காசும் மிச்சப்படுத்தலாம். தேங்காவும் அந்த அந்த அதே போல் தான். தேங்காய் பருப்பு வந்து விற்பாங்க, அந்த கரு பருப்பெல்லாம் வாங்கலாம். கொப்பரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதை வாங்கி க நாம் வந்து கட் பண்ணி போட்டு அதையும் வந்து ஆடிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா கலப்படம் இல்லாமலும் கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்குங்க. அடுத்து நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஐட்டம். அதே மாதிரி ஷாப்பிங் அப்படிங்கிறதும் ஃபுல்லாக வந்து அவாய்ட் பண்ணுவேன். அதே மாதிரி ஹோட்டல் போனோம் அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. என்னோடய லைஃப்பில் இது வரைக்கும் ஹோட்டல் போய் சாப்பிட்டது எங்கேயாச்சும் நம்ம வெளியே டூர் போகிறோம் அப்படின்னா அப்போ தான் சாப்பிட்ருக்கேனே. மற்றபடி வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதுவும் நான்வெஜ் வெளியே சாப்பிட்டதே கிடையாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா புத்தி தெரிஞ்ச நாள்லேருந்து எங்கள் அப்பா அம்மாவும் அந்த மாதிரி வாங்கி கொடுத்ததில்ல, என்னோடய லைஃப்லேயும் நான் அந்த மாதிரி பண்ணதே கிடையாதுங்க. அதாவது வெளியே போய் சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு நாலு பேர் பிரியாணி சாப்பிட்டாலும் ஆயிரரூபா செலவாக போகுது. அதே நம்ம ஒரு ஆயிரரூபா செலவு பண்ணி எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை சாப்பிட்றத நம்ம ஒரு பிரியாணி பண்ணால் கூட ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுட்டு அதை நைட்டு டின்னருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கலாம். அதே அட்ஜஸ்ட் ஆகிடும், குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும். நாலு பேர் சாப்பிட வேண்டியதை எட்டு பேர் பத்து பேர்கிட்ட சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து சூப்பராக செஞ்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் கொடுக்கலாம். நாம் கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சாலும் ப்ரைவேட்டில் வேலை செஞ்சாலும் வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட் இருக்கும். அந்த மாதிரி இன்க்ரிமெண்ட் ஏறுறப்பெல்லாம் ஒவ்வொரு முறையும் நம்மளோட செலவுகளை ஏற்றவே கூடாது. நம்மளோட செலவுகள் அதே லெவலில் தான் இருக்கணும். சேவிங்ஸ் தான் அதிகமாகிட்டே போகணுங்க.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த பாலெல்லாம் வாங்கினேன் அப்படின்னா அந்த பாலை வந்து ஆடை எடுத்து வச்சு அதிலேயே வந்து நெய் காய்ச்சி எடுக்கிறது. அதுக்கப்புறம் தயிர் வந்து மோஸ்ட்டாக வெளியே வாங்காமல் இருக்கிறது. ஏன்னா தயிர் பேக்கெட்டே இருபது ரூபா. தி தினமும் வந்து நம்ம தயிர் வாங்கி வெளியே சாப்பிட்றத விட வீட்டிலையே தயிர் போட்டுக்கிறது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் வாங்கினாலும் பாலாகவும் யூஸ் பண்ணிக்கிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெய் காய்ச்சறது. நெய் வந்து அரை லிட்டர் காய்ச்சணும் அப்படின்னா அதுவே வந்து ஒரு நானூறுரூபா அது போல் நமக்கு காசும் வந்து சேவிங்ஸ் ஆகும். இது எல்லாமே சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க, நான் யூஸ் பண்ணுறது தான். அதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பெண்கள் சிக்கனமாக இருக்கணும்னு நினச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேறவே முடியும், அந்த குடும்பமும் முன்னேறுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் எந்த மாதிரி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு. Thanks for வாட்சிங்.